தைப்பூச விழாவில் பங்கேற்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்துள்ளதால் பழனி மலைக்கோவில் விழா கோலம் பூண்டுள்ளது. தமிழகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் தைப்பூச விழா நிகழ்ச்சிகள் நாளை கோலாகலமாக நடைபெற உள்ளன. இதில் பங்கேற்பதற்காக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஊர்திகள் மூலமாகவும் நடைப்பயணமாகவும் ஏராளமான பக்தர்கள் பழனி முருகன் கோவிலை நோக்கி வந்த வண்ணம் உள்ளனர். ஏற்கனவே சாமி தரிசனத்துக்காக வந்துவிட்ட பக்தர்கள் சண்முகா நதி, இடும்பன்குளம், சரவண பொய்கை ஆகியவற்றில் புனித நீராடுகின்றனர். மலைக்கோவில் வளாகத்தில் பக்தர்களின் காவடி ஆட்டம் களை கட்டியுள்ளது. தைப்பூச ஜோதி தரிசன பெருவிழாவை முன்னிட்டு வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபை முன்பு சன்மார்க்க கொடி ஏற்றப்பட்டது. அப்போது அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என பக்தர்கள் முழக்கம் எழுப்பினர். இதனிடையே திருவரங்கம் அரங்கநாதர் கோவிலில் தை தேரோட்டம் இன்று காலை கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் அமர்ந்து மாட வீதிகளில் வலம் வந்த நம்பெருமாளை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா முழக்கத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். கும்பகோணம் அருகே உள்ள திருவிடைமருதூர் மகாலிங்கசாமி கோவிலில் தைப்பூச விழாவை முன்னிட்டு 5 தேவர்களின் தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மகாலிங்கசாமி, விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர், பெருநல மாமுலையம்மன் ஆகியோர் மரத்தேர்களில் எழுந்தருள பக்தி பெருக்குடன் பக்தர்கள் தேர்களை வடம் பிடித்து இழுத்தனர்.